அட வந்தேனே அனுமந்த பாலு. நான் வந்தேன் அனுமந்த பாலன். வானோர் புகழ்ந்திடும் நான் வீரதி வீர. நான் ஆஞ்சனா தேவி என்ற பாலு. நான் ஆஞ்சனா தேவி என்ற பாலு அகிலத்தில் நிகராக பேர் பெற்ற சீலு. அது வாயுதேவா. நண்பா,
ஐயா,
நான் யாரோட பிள்ளை தெரியுமா?
யாருடைய பிள்ளை? நீங்கள் யார்? உங்களுடைய பேர் என்ன?
ஏற்கனவே காலத்திலே
ஆமா,
தேவலோகத்திலே தேவ சபையிலே தேவேந்திரனால் சாபம் பெற்ற
சரி, சரி,
அந்த தேவலோகத்தில் இருக்கக்கூடிய அரம்பை ஊர்வசி திலோத்தமை மேனகை சொல்லக்கூடிய நடின பெண்கள் கொஞ்ச தலையாக இருந்து சாபத்தை பெற்று பூலோகத்திலே ஆஞ்சனா தேவியாக பிறந்த ஆஞ்சனா தேவியாகப்பட்டவர் அந்த வாயுவுக்கு வாயுவை வேண்ட சிவனோட அம்சத்தால் வாயுவுக்கு சுதராய் வந்த என்னுடைய பெயரோ அனுமந்த பாலு. அனுமந்த பாலனுக்கு, அனுமந்தனுக்கு, அனுமந்தனுக்கு, அனுமானுக்கு.
அனுமான் என்றும் மாருதி என்றும் பருதி என்றும் என்னை செல்லமாக அழைப்பார் என் தாய் தந்தை. பருதி என்றால் யார்?
ஏ
பருதினா யாரா?
பருத்தி பருத்தி காட்டுல தான் சாமி.
டேய் பருத்தி இல்லடா டேய், பருதி.
தாய் சுக்லா தேவி மகனாகப்பட்ட சூரியன் பகவான் இருக்கிறாரே, நான் 5 வயதிலே அறியாத நாளையிலே என் தாய் ஆஞ்சனா தேவியிடம் சென்று, அம்மா முக்கணியில் சிறந்த கனி எனக்கு பசித்திர வேண்டும் தாயே என்று கேட்டேன்.
ஓய் சரி. சரி.
மகனே மாருதி கண்ணே, சிவந்த கனி எது இருக்கிறதோ அதை நீ எடுத்து சாப்பிடுப்போ அப்படி என்று என் தாய் சொன்னார்.
ஓய் ஆஹா. சரி, அதாவது சிவந்த கனி எது இருக்கிறது?
பசித்தீர சிவந்த கனி எடுத்து சாப்பிடும் தாய் சொன்னார். நான் கனி சாப்பிட வரும்போது காலையிலே சூரிய பகவான் அப்படியே தக தக என்று வந்தான்.
சரி.
ஓ தாய், சிவந்த கனி என்று சொன்னாலே அது இந்த கனியாக தான் இருக்கும் அப்படி என்று
ஆமா. ஏன் என்ன ஆச்சுங்க?
வாயை திறந்து அந்த சிவந்த கனி என்று நினைத்து அந்த சூரிய பகவானிய நான் முழுங்கி விட்டேன்.
சூரியனை கனின்னு முழுங்குனீங்களா?
சூரிய பகவானை முழுங்கிய உடனே இந்த அகில உலக அண்ட சராசரமே இருளோடியது. இருளோடிய உடனே 33 தேவர் என்ன ரிஷிமார்கள் கிரடர் கிம்பிர சித்து விதியான அத்தத்துக்கு பலர் கம்பர் கௌசிகர் கலைக்கட்டு முடிவார். இந்த நானும் நர பின்னங்கள் எல்லாம் துடிக்கின்றன. ஐயோ இருளோடுகிறது இருளோடுகின்றன. 33 தேவரா ஐயா மாருதி, அவரை விட்டு விடு, அவரை விட்டு விடு, உலகமே இருளோடி விடும் அப்படின்னு சொன்ன போது நீ சாப்பிடுறது கனியல்லப்பா சூரிய பகவான் சொன்ன போது வாய் வழியாக முழுகியவன் என் பின்னாடி வழியாக வெளியே வந்தான்.
ஆமா.
அதனாலதான் எனக்கு முன்னாடி எப்படி இருக்குது?
செவந்து போயிருக்குதுங்க.
முழுகும் போது சூரியன் சுட்டு விட்டான், வெளியே வரும்போது சுட்டு விட்டான்.
வாய் வெந்து போச்சு. சரி சரிங்க.
அப்படி என்று இருக்க விசும்பனாகப்பட்டவன் வாயை துறக்காமல் பலாயிரம் வருடங்களாக மௌனமாகவே தவத்தில் இருந்து கொண்டு இருக்கும் போது அந்திரத்தில் தேவரெல்லாம் விசும்பனே நீ என்ன செய்ய வேண்டும்? எவன் ஒருவன் ராமா என்று அழைக்கின்றானோ அவன் ராமா என்று அழைக்கும் போது நீ சென்றால் அந்த ராமராகப்பட்டவன் பூலோகத்திலே பிறப்பா அப்படி என்று சொன்ன உடனே நான் என்ன செய்தேன்?
எப்படி?
குழந்தையா இருக்கும் பொழுது எனக்கு வாய் பேசாமல் இருக்க அந்த நிசுமனாகப்பட்டவன் வந்து கொண்டிருக்க தன்னுடைய அருகாமையில் இருக்கிற சீடர்கள் வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது மரா வாய் வரவில்லை எனக்கு.
ஆஹா.
மரா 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 ராமா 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 என்று நான் ராமா என்று அழைத்தவுடனே இந்த விசுமுடாகப்பட்டவர் பேசினார்.
மரா.
அப்பொழுது இந்த ராமருக்கு தொண்டு செய்யக்கூடியவர் இந்த ஆஞ்சநேயன் அப்படி என்று ஆஞ்சனா பெற்ற பாலன் நான் தான் அனுமந்த.
சரி. சரி. ஆஞ்சநேய பாலன்.
ஏது காரணமோ தெரியவில்லை. என் தந்தை, அதாவது என் தாயும் தந்தையும் அழைத்திருக்கிறார்.
ஆமா.
யாரா எனக்கு தாய் தந்தை?
யார் சுவாமி?
பெற்றவள் ஒரு பிதா, பேணி காத்தவள் ஒரு பிதா, வளர்த்தவள் ஒரு பிதா, என்னை வாலிபம் செய்த ஒரு பிதா. பெத்தாதான் புள்ள, வீதியில் இருந்தா அம்மா அப்பா கிடையாது.
ஆமா.
ஊரை விட்டு இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம்.
ஆமா.
விடிஞ்சு ஊருக்கு போறவர்களும் நம்மளுக்கு பாதுகாப்பு யாரு பார்க்க வச்சாங்களோ இவங்க தான்.
யா. ஆமா.
அதனால நம்ம அப்பா அம்மா அங்கிருந்து ஆபத்துல இங்க வந்து காப்பாற்ற முடியுமா?
முடியாதுங்க.
ஊரை விட்டு வெளியே போறவர்களும் நமக்கெல்லாம் யார் அப்பா அம்மா?
நம்ம ஊருக்காரங்க தான்.
அதே போலதான் என் தாய் தந்தையாகப்பட்டவர் அந்த சிவனுடைய அம்சத்திலே பிறந்த வாயு தேவனாக இருந்தாலும், என் தாயாக ஆஞ்சனா தேவி இருந்தாலும், இப்பொழுது தாய் தந்தை மார்பில் வைத்து காக்கக்கூடியவர் யார் தெரியுமா? அந்த ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியும் சீதா புரட்டியும் நான் மார்பில வைத்து நான் அல்ல பகலும் 60 நாளைக்கும் ராமா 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 என்று ஜெய் ஸ்ரீராம்
சரி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
அப்படி என்று அல்லும் பகலும் 60 நாளைக்கு பூஜை செய்து, அதனால் தான் அனுமந்தா உனக்கு நீ என்றுமே இரவு, அதாவது சாவு என்பதே கிடையாது. சிவன் அம்சத்தில் பிறந்த எவனுக்கும் சாவு என்பது கிடையாது. சிரஞ்சீவி பெற்றவனாக இருப்பாய் அப்படி என்று சொன்னார்.
சரி.
அதுபோல மாபலி சக்கரவர்த்தி இந்த அனுமந்த பாலன் என்னை போல் இருக்கின்றார்கள் என்றும் 16 மார்க்கண்டேயன் இவர்கள் எல்லாம் நாங்கள் சிவனுடைய அம்சத்தில் பிறந்து நாங்கள் சிரஞ்சீவி பட்டம் பெற்றவர்கள். அப்படி இருந்தாலும் என் குருவா பகவானாகப்பட்ட ராமர் அழைத்திருக்கிறார்.
சரி.
இதை பார்க்க வேண்டும்.
அனுமந்தா,
ஆனால் தந்தையே ராமா உன் பாதம் வந்தனம்.
அனுமந்தா,
ரகுகுல ஜானகி சீதா உன் வந்தனா.
அனுமந்தா,
ஆனால் சுவாமி பிரபு, தங்களுடைய பாதாரந்த கமலங்களுக்கு அனுமந்த பாலன் அன்றாடி கோடான கோடி வணக்கம்.
ஆஹா ஆஹா, என்றும் சிரஞ்சீவியாக வாழ்வாய்.
ஆனால் தந்தையே, அழைத்த காரணங்கள் என்ன?
ஆஹா, என்ன தெரியுமா? அஸ்வமேத யாகத்திற்காக என் தமையன்மார்கள் பரதன், லட்சுமணன், சத்ருக்கன் யாவற்றார்கள் பொன்பொருள் வாங்கி வரலாம் என்று 56 தேசங்களும் சென்றார்கள்.
ஆஹா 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 ஆஹா, சரி.
அப்படி போகும் பொழுது என் தமையன்மார்கள் இன்றும் வர காணோம். ஆகையினால என் தமையன்மார் எங்கிருந்தாலும் அண்ணன் அழைத்தார் என்று அதிக விரைவாக அழைத்து வா.
அடி தந்தான தின தனத்து அண்ணனா தான ஆண்டும் மண்ட வள காடு மலைகள் காண்க வந்தானா தான தன்னா அவ வனமாய் நக்கடந்தானா தான தந்தானா. யாரு சொல்லுங்க யாரு வரா?
அது வராமல் இந்த புறவியில ஏறி நாம் பயணம் செய்ய வேண்டும்.
ஆ. நீ பையனையும் பண்ண வேணாம், பொண்ணையும் பண்ண. ஐயா.
லட்சுமணன் பரதன் சத்ருகன் சென்றவர்கள் தேடி சென்று சொன்னாரே, இதோ ஐயோ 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 வருகிறார்களே, ஐயோ அருகாமையில் சென்று பார்ப்போம்.
ஆ. ஆமா. ஆ. ஆஹா.
ஐயோ கண்ணை போட்டு கிடக்கிறாரு லட்சுமணா. ஐயோ ஐயோ, புறவி இருக்கிறது, புறவிட செல்வம்.
ஆமா.
ஏய் ஏய் குரங்கு, ஏய் ஏய் வானரமே, எதுக்கு வந்தாய்?
என் குருவாகப்பட்ட ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் தம்பிமார்களை எதற்காக நீ கட்டி வைத்திருக்கிறாய்?
ஏய் சரி, ஏய் ஏய், இந்த புறவி எனக்கு சொந்தமானது.
ஆஹா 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 ஆஹா.
என்னிடத்துக்கு சண்டைக்கு வந்தார்கள், மாண்டு மடிந்து கிடக்கிறார்கள்.
சிறுவனே,
ஏய் குரங்கு வானரமே,
நீ நான் என்ன சொல்கிறேன் என்றால், என் குருமார்களை விட்டுவிடு, இல்லை என்றால் நீ எவ்வளவுதான்.
நண்பா புறவியே, இந்த குரங்கு குட்டியை பார்த்தா,
ஆஹா.
ஆ.
இந்த வானர குட்டியை பார்த்தா எவ்வளவு அழகா இருக்குது.
ஆ. ஆமாங்க. ஆ.
இது கூட ஏறி விளையாண்டு நம்ம கூட விளையாடுறதுக்கு வச்சுக்கலாம்.
ஆ. ஆகட்டுங்க.
ஏய் குரங்கு, ஏய்
ஐயோ, இவர்கள் இறந்து கிடக்கிறார்கள். இந்த சின்னஞ்சிறு பாலகன் விளையாடி கொண்டிருக்கிறானே. ஸ்ரீராம பிரபு நம்மளை திட்டுவாரு. என்ன செய்வது? டே பாலகா, டேய், ஒழுங்கா புறவி விட முடியுமா முடியாதா?
ஏய் குரங்கு, ஏய் ஏய் குரங்கு, அடி உதைப்பட வேண்டாம்.
ஆஹா, 10 பேர் வாசப்படி உள்ள பூந்து வரலாம். ஒரு குரங்கு வீட்டுக்குள்ள பூந்தா வீடு என்னவா
ஆ.
என்னவா?
என்ன ஊடு குட்டிச்சாரா போடும்.
ஏய் குரங்கு, வீட்டுக்குள்ள என்னதுக்கு விட்டு?
அட என்ன ஜெயிக்க உன்னால் ஆகுமா?
அடா எங்களை ஜெயிக்க ஒன்னால் ஆகுமா ஏத்திரு பையலே. அங்க ஒருவரான ஒரு வட்டத்தை
குரங்கு, வானரமே, உட்காரு. ஏன் குரங்கு, என்ன கொல்ல வரியா?
குத்த வச்சு உட்கார முடியாது.
ஏய்,
இந்த வானரத்தால குத்த வச்சு உட்கார முடியாது.
சத்தியமா மெட்டாலா குரங்கு மாதிரியே தான் இருக்கான். குரங்கு, இவ்விடத்திலே அமர்ந்திருக்கிறாய்.